சென்னை சீப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் இளம் தொழில் முனைவோர்களை ஊக்கும் விதமாக எஸ் என்ற தனியார் நிறுவனத்தின் சார்பில் நோக்கத்தை நாடி என்ற தலைப்பில் இரண்டு நாட்கள் கருத்தரங்கு ஜனவரி நான்கு ஐந்து ஆகிய இரண்டு நாட்கள் சென்னையில் நடைபெறவுள்ளதாகவும் இந்த நிகழ்ச்சியை தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னராசு துவக்கி வைக்க உள்ளார் என தெரிவித்தார் மேலும் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய யங் ஆன்டர்பிரஸ் ஸ்கூல் தலைவர் நீதி நீதிமோகன் முதல் வேலையை வந்து பார்த்திங்கன்னா தொழில் முனைப்பவர்கள் வந்து இந்த பெரிய கம்பெனிகள் கார்ப்பரேட்டோடு போட்டி போடக்கூடிய ஒரு திறமை வளர்த்துக்கொள்வது கார்ப்பரேட் மட்டும் அல்லாத இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸும் இன்றைக்கி வந்து இந்தியாவில் நிறைய வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்னுடைய குறிக்கோளை வந்து இந்தியாவை மிகப்பெரிய பொருளாதார ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு வல்லரசாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இளம் இளம் தொழில் முனைவோர் மையத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சிறு மற்றும் குறுந்தொழில்களை ட்ரெயின் பண்ணி இதன் மூலமாக இன்றைக்கு தமிழகத்தில் மட்டும் பக்கத்து மாநிலங்களுக்கும் நாங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்திருக்கின்றோம் ஆண்டிற்கு ஒரு முறை எஸ் கான்ஃபரன்ஸ் ஆனுவல் கான்ஃபரன்ஸ்ன்றது நடந்து கொண்டிருக்கின்றது இந்த முறை பதிமூன்றாவது ஆண்டாக பதிமூன்றாவது முறைய முறையாக இன்றைக்கு சென்னையிலே முதல் முறையாக இது நடந்து கொண்டிருக்கு நடக்க நடக்க இருக்கின்றது வரக்கூடிய ஜனவரி நான்கு மற்றும் ஐந்தாம் தேதி வ வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் இன்றைக்கி சென்னையில் சென்னை ட்ரேட் சென்டரில் ஏறத்தாழ இரண்டாயிரத்துக்கும் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் இதோடு சேர்ந்து ஐநூறு கெஸ்ட்டும் வராங்க இது அல்லாது வந்து எஸ்மார்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு இரநூத்தி எழுபது ஸ்டால் வந்து நாங்கள் போட்டு அதில் வந்து எங்களுடைய உறுப்பினர்கள் பயன்பெறக்கூடிய அளவிற்கு எங் எங்களுக்குள்ளே நிறைய ட்ரேடு நடந்து கொண்டிருக்கின்றது அதை ஊக்குவிக்கும் வகையாக இந்த எஸ்மார்ட் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம் நாலு தேதி நோக்கத்தை நாடி என்ற தீமில் ஆண்டர்புரனர்ஸுக்கு ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம் இந்த இந்த நோக்கத்தை நாடி என்ற சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு டாப் ஸ்பீக்கர்ஸ் நம்ம கூப்பிட்ருக்கோம் அந்த நோக்கத்தை நாடின்றது ஒருத்தர் ஹெல்த்தை பற்றி பேசுவார் ஒருத்தர் டெக்னாலஜி பற்றி பேசுவார் ஒருத்தர் ஹியூமன் ரிசோர்ஸஸ் பற்றி பேசுவாங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்ம பர்பஸ் பிஸ்னஸ் பண்ணுற பர்பஸும் பிஸ்னஸில் எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகு நம்ம லைஃப்பில் என்ன பர்பஸும் நம்மளை புரிய வைக்கிற மாதிரி இந்த இந்த தீமுக்கு பேசுவாங்க இதுதான் கிரக்ஸ் ஆஃப் தி கான்ஃபரன்ஸ் சென்னை ட்ரேட் சென்டரில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து ஃபோர்த் அன்னைக்கு நைன் தேர்ட்டி வந்து எஸ் மார்ச் அதை வந்து இனாக்ரேட் பண்ணி அது வந்து சண்டே ஈவினிங் செவன் வரைக்கும் போகும் டூ டேஸ் கான்ஃபரன்ஸ் எஸ் கான்ஃபரன்ஸ் வந்து டூ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகும் ஆன் ஃபோர்த்து சாட்டர்டே ஆஃப்டர் லஞ்சு ஸ்டார்ட் ஆகி இட் இட்டு டில் செவன் சிக்ஸ் தேர்ட்டி ஆன் சண்டே எஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு ஃபினான்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் ரங்கம் தென்னரசு வந்து இன்னாக்ரேட் பண்ணுறாங்க எஸ் மார்ட் வந்து சௌபாகியா குரூப் மேனேஜிங் டைரக்டர் இன்னாகரேட்